இந்த பாராளுமன்றத்தில் அவருடைய உரை என்பது மிகவும் ஆழமான ஆணித்தரமான ஆற்றல் மிக்கதாக இருக்கும். அந்த வகையில் அடிமட்ட மக்களுடைய பிரச்சனைகளோடு, அடிமட்ட மக்களுடைய உணர்வுகளோடு இந்த பாராளுமன்றத்தில் தனது கருத்துக்களை பதிவு செய்தவர் வேறு யாரும் கிடையாது, அது மாவை சேனாதிராஜாவாகும். அப்ப அந்த வகையில் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய இறப்பு என்பது உண்மையிலேயே அது தமிழ் சமூகத்திற்கு பேரிழப்பாகும். ஏன் நான் இவ்வாறு கூறுகின்றேன் என்றால், மாவை சேனாதிராஜா அவர்கள் மாவிட்டபுரத்தை எந்த அளவுக்கு நேசித்திருக்கின்றார் என்றால், அவருடைய பெயர் சோமசுந்தரம் சேனாதிராஜா. அவர் மாவை சேனாதிராஜாவாக மாற்றிக்கொள்வதற்கான காரணம், தான் மாவிட்டபுரத்தில் வாழ்கின்றேன், அந்த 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 ஊருக்கான பெருமதியை சேர்க்க வேண்டும் என்று தனது பேரிலேயே கூட அந்த பெயர்களை இணைத்து கொண்ட ஒரு நபர். அந்த வகையில் பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த வேளையில் விசேடமாக நாங்கள் மக்கள் விடுதலை முன்னணி என்ற வகையிலும் தேசிய மக்கள் சக்தி என்ற வகையிலும் விசேடமாக இந்த தமிழ் பரப்பில் இருக்கின்ற அரசியல் தலைவர்களை உற்று நோக்குகின்ற பொழுது எந்த நேரமும் தன்னை மென்மையானவராக பார்க்கின்ற, யாரை கண்டாலும் தனது புன்முறுவலோடு பேசுகின்ற ஒரு நபர் கண்டால் வேறு யாரும் அல்ல, மாவையாகும். அவர் ஏன் அவ்வாறு மக்களோடு இனிதாக பழகுகின்றார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது வேறு எதுவும் அல்ல, அவர் போராட்ட காலத்திலிருந்து சிறு பராயத்திலிருந்து இந்த அரசியலுக்கு பிரவேசித்து அந்த அரசியலில் இருந்து பாரிய ஜம்பவான்கள் என்று கூறுகின்ற தமிழ் தலைவர்களோடு, சிங்கள தலைவர்களோடு, தமிழ் இயக்கங்களோடு பழகியதனுடைய விலை. அப்ப அந்த விளைவை நான் இறுதியாக அவரை சந்தித்தேன். விசேடமாக அவர் இறப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பும் கூட நான் சந்தித்தேன், உரையாடினேன். உரையாடியது மாத்திரமல்ல, அன்றும் கூட நான் சொன்னேன், அடுத்த வாரம் எங்களுடைய பெரிய கூட்டம் ஒன்று, பொது கூட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெறப் போகின்றது அண்ணா. அந்த நேரத்தில் எங்களுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வருகின்றார்கள். வருகின்ற பொழுது நான் நிச்சயமாக உங்களுடைய வீட்டுக்கும் அழைத்து வருகின்றேன் என்று கூறினேன். இருந்த போதிலும் கூட அவர் உயிரோடு இருக்கும் பொழுது நாங்கள் பல தடவைகள் எங்களுடைய ஜனாதிபதி அவரை சந்தித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் கூட அந்த கடைசி கட்டத்தில் அவரை நேரடியாக சந்திக்க விட முடியாவிட்டாலும் கூட அவருடைய இறுதி நிகழ்வுகளுக்கும் கலந்து கொண்டே சென்றார் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். அந்த வகையில் எந்த கருத்து ரீதியான பல்வேறு முரண்பாடுகள் இருந்த போதிலும் கூட ஒரு மக்களை நேசித்த, மற்றவர்களை நேசிக்கின்ற, மக்களை மதித்த, மக்களுடைய கருத்துக்களையும் மதிக்கின்ற, மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு செவிமடுக்கின்ற ஒரு நபராக இருந்து விசேடமாக இந்த தமிழ் சமூகத்துக்கு ஆற்றிய பணி என்பது அளப்பரியதாகும். அந்த அளப்பரிய பணிக்கு எங்களுடைய அவருக்கான நன்றியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். அவருக்கான ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கின்றோம். அவரது பிரிவால் துயருற்றிருக்கின்ற அவர்களுடைய குடும்பத்தாருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.